முருகனுக்கு எப்படி சஷ்டி, கிருத்தியில் இதெல்லாம் ரொம்ப விசாக நட்சத்திரம், இதெல்லாம் வந்து நாள்லேயே ஸ்பெஷலிஸ்ட்டு, சிறப்பான நாள், சுபமான நாட்கள்.
ஆமா. சிறப்பான நாட்கள் இதெல்லாம். ஆமா.
அதாவது சிவனுக்கு மட்டும் பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த சிவன் பிரதோஷங்கிறத பிரித்து பார்த்தீங்கன்னா பிறருடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதான் பிரதோஷம்.
சரி.
பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு சந்தன காப்பு போடுங்க, சிவனை பாலபிஷேகம் பண்ணுங்கள், அந்த பாலை வாங்கி குடிங்க.
ம். ம்.
இந்த மோட்சம் அந்த மோ அடையாதவங்களுக்கு மோட்சம், முன்னோர்களுக்கு இது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த சிவனுக்கும் நந்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருந்தங்காட்டி தான் அந்த பிரதோஷம்னு ஒரு வழிபாடு பண்ணாங்க.
ஓ! சரி, சரி.
இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆதிகால பரிகாரம் முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வில்வ மாலை இருக்குது இல்லைங்களா, வில்வம் வில்வ இலை பார்த்துருக்கீங்க.
ம். ஆமா. தெரியும், தெரியும்.
அந்த வில்வ இலையை பிரதோஷத்தன்னைக்கு நல்லா வீட்டில் தண்ணியில் அலசி நீங்கள் அதை கொண்டுட்டு போய் கல்யாணம் எனக்கு நடக்குன்னு சொல்லி உங்கள் கையை ரெண்டு கையை வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணி இதைய சாமிக்கு வந்து உங்கள் பேரை சொல்லி உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்.
ம். ம்.